இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட வாழ்க்கை வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1897 ஜனவரி 23ஆம் தேதி ஒடிசா மாநிலத்தில் இருக்கிற கட்டாக் அப்படின்ற ஒரு ஊரில் ஜானகிநாத் போஸ், பிரபாவதி தேவி அப்படின்ற தம்பதிக்கு 14 குழந்தைக்கு அப்புறமா 15வது குழந்தையா சுபாஷ் சந்திர போஸ் பிறக்கிறாரு.
அப்படி இப்படின்னு அவருக்கு ஒரு 5 வயசு ஆகுது. அவங்க ஊர்லேயே இருக்கிற பாப் டேஷ் மிஷன் அப்படின்ற ஸ்கூலில் சேர்த்து விடுறாங்க. ஒரு 7 வருஷம் அங்கேயே படிக்கிறாரு. அதுக்கப்புறமா கொல்கத்தாவில் இருக்கிற ரேவான் ஷா அப்படின்ற காலேஜில் போய் சேர்ந்து அவரோட மேல் படிப்பை தொடங்குறாரு. 1913இல் கல்கத்தா பல்கலைக்கழக எல்லைக்குள்ளே 2வது மாணவராக தேர்ச்சி ஆகுறாரு. என்ன தான் இவ்வளோ நல்லா படித்தாலும் அவங்க அம்மா வந்துட்டு பக்தி கடவுள் அந்த மாதிரி இருந்தனால இவரும் அந்த ஞான மார்க்கத்துக்குள்ளே போகணுன்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கார். அதனால் விவேகானந்தரோட புக்ஸ் எல்லாம் வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. இவருக்கு ஒரு 16 வயசு ஆகிடுது. அவரோட ஞான ஆசானை தேடி வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. அவர் தேட ஆரம்பித்து 2 மாதம் போகுது. அதுக்கப்புறம் வாரணாசியில் இருக்கிற ராமகிருஷ்ணா மடத்தை சேர்ந்த பிரம்மானந்த சுவாமி அப்படின்ற ஒருத்தரை சந்திக்கிறாரு. இந்த சாமியாருக்கு வந்து சுபாஷ் சந்திர போஸோட அப்பாவையும் அவர் குடும்பத்தையும் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. சுபாஷ் சந்திர போஸ் கிட்ட நீ வந்து துறவரெல்லாம் போக வேண்டாம், உன்னை தேசத்துக்காக அர்ப்பணிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொன்னதை கேட்ட சுபாஷ் சந்திர போஸ் அதை ஏற்றுக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துடுறாரு. இப்படியே ஒரு 2 வருஷம் போயிடுது. 1915இல் கொல்கட்டா ஸ்டேட் காலேஜில் போய் சேர்றாரு. அந்த காலேஜில் ஆங்கில இனவெறி மிக்க ஒரு வாத்தியார் CF போட்டான் அப்படின்ற ஒருத்தர் இருக்கார்.
இந்த வாத்தியாருக்கு வந்து இந்தியாக்காரங்களை பார்த்தாலே பிடிக்காதான். இந்தியாக்காரங்களை பார்த்தா இலக்காரமாக பேசுவாராம். இந்த காரணத்தினாலேயே சுபாஷ் சந்திர போஸுக்கும் இவருக்கும் சண்டை வந்திருக்கு. இந்த சண்டையை காரணமாக காட்டி சுபாஷ் சந்திர போஸையும் அவரோட ஃப்ரெண்ட்ஸையும் காலேஜை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க.
காலேஜை விட்டு வெளியே அனுப்புனது மட்டும் இல்லாமல் 2 வருஷம் வேறு எந்த காலேஜ்லேயுமே சேர முடியாத மாதிரி பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு சில பேரோட உதவியால் 1917இல் இயேசு கட்டின சர்ச் கல்லூரி அப்படின்ற ஒரு காலேஜில் போய் சேர்றாரு.
இந்த காலேஜில் சேர்ந்ததுக்கப்புறம் வீட்டில் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பேசுகிறப்போ சுபாஷ் சந்திர போஸ் அதிகமாக நாட்டை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காரு. இது பிடிக்காத அவங்க அப்பா அவரை ICS எக்ஸாம்காண்டி லண்டனுக்கு அனுப்பி வச்சிடுறாரு.
அவரும் லண்டன் போகிறாரு. லண்டன் போய் படிக்க ஆரம்பிக்கிறாரு. படித்து ICS எக்ஸாமும் எழுதுறாரு. எழுதி இந்தியாவிலேயே 4வது இடத்துல பாஸ் ஆகுறாரு.
லண்டன்லேயே அவருக்கு ஒரு வேலையும் கொடுக்குறாங்க. ஆனால் இந்தியாவை அடிமைப்படுத்தி வச்சுருந்த ஒரே காரணத்துக்காக அந்த வேலையை விடுறாரு.
சுபாஷ் சந்திர போஸ் அவர் வேலையை விட்டதுக்கப்புறமா இந்தியாவில் இருக்கிற இந்தியாவுக்காக தேசப்பணி பண்ணிகிட்ருக்கிற CR Das அப்படின்ற ஒருத்தருக்கு லெட்டர் அனுப்புகிறாரு. அது என்ன லெட்டர்னால், எனக்கு இந்த மாதிரி லண்டனில் கொடுத்த வேலையை நான் விட்டுட்டேன், உங்கள் கூட வந்து தேசப்பணி பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், இதுக்கு நீங்கள் பதில் கடிதம் அனுப்புங்கன்னு சொல்லி அவருக்கு லெட்டர் அனுப்புகிறாரு. அந்த லெட்டரை படித்த CR Das அவருக்கு பதில் கடிதம் எழுதுறாரு. அவர் வேலையை விட்டதுக்காக அவரை பாராட்டிட்டு நீங்கள் என் கூட வந்து தேசப்பணி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு லெட்டர் அனுப்புகிறாரு. 1921இல் இந்தியாவுக்கு வராரு. வந்து CR Das கிட்ட தொண்டராக சேர்ந்துக்கிறாரு. இதே டைமில் தான் காந்தியும் இந்தியாவுக்கு வராரு.
சுபாஷ் சந்திர போஸோட திறமையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சிஆர் தாஸ் அவரோட காலேஜுக்கு சுபாஷ் சந்திர போஸையே தலைவராக்குறாரு. இவர் தலைவரானதுக்கப்புறம் அந்த காலேஜில் படிக்கிற பசங்களுக்கு வெளிநாட்டில் போய் இவர் கற்றுக்கிட்ட போர்க்கலைகள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து போராட்டத்துக்கு தயார் பண்ணுறாரு. இவர் இந்த மாதிரி மாணவர்கள் எல்லாத்தையும் சுதந்திர போராட்டத்துக்காக தயார்படுத்திட்டு இருக்கிற நேரம் வேல்ஸ் இளவரசரை இந்தியாவுக்கு அனுப்பி வைக்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட் முடிவு பண்ணுறாங்க. அவரை வரவேற்கிறதுக்கான ஏற்பாட்டை இந்தியாவில் இருக்கிற பிரிட்டிஷ் கவர்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவர் வர்றதே இந்திய மக்களுக்கும் காங்கிரஸுக்கும் பிடிக்கல. அவரை தடுக்கிறதுக்காண்டி இந்தியாவில் ஆர்ப்பாட்டம் நடக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இந்தியாவில் பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு தடை போட்டுடுறாங்க. தடை போட்டாலும் பரவாயில்ல, இதை நடத்தியே ஆகணும்னு காங்கிரஸ் கட்சி முடிவு பண்ணி அவங்களுக்கு கீழே ஒரு தொண்டர் படையை உருவாக்கி அதுக்கு தலைவராக சுபாஷ் சந்திர போஸை போடுறாங்க. இதில் கடுப்பான பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து சுபாஷ் சந்திர போஸும் அவரோட தொண்டர் படையும் சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லி 6 மாதம் ஜெயிலில் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கட்சியோட பெரிய பெரிய தலைஞர் ஜவஹர்லால் நேரு, சிஆர் தாஸ் அப்படின்றவங்களெல்லாம் பிடிச்சி 6 மாதம் ஜெயிலில் போட்டுடுறாங்க. இப்படி பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பிடிச்சி ஜெயிலில் போட்டனால இந்திய மக்கள் கடுப்பாயிடுறாங்க. தலைவர்களே இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரிலாம் நடத்தியே ஆகணும்னு அந்த மாதிரிலாம் நடத்தி முடிச்சிருக்காங்க. ஒரு 6 மாதம் போகுது. அதுக்கப்புறம் சுபாஷ் சந்திர போஸ் ஜெயிலை விட்டு வெளியே வராரு. அவங்க விட்டுட்டு போன அந்த இயக்கத்தை காந்தி வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி வச்சுருக்காரு. என்னதான் காந்தி அந்த இயக்கத்தை விரிவுபடுத்தி வச்சுருந்தாலும் இடையில ஒரு சில காரணங்களுக்காக போராட்டங்கள் எல்லாம் நிறுத்தி வச்சுருக்காரு. தொண்டர்கள் பல பேர் அதை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி கட்சியில் குழப்பங்கள் போயிட்டுருக்கிற டைமில் முன்னாடி ஜெயிலுக்கு போனார் இல்லையா சிஆர் தாஸ், அவர் வெளியே வந்துடுறாரு. அவரே காங்கிரஸ் கட்சியோட தலைவராக பதவி ஏற்றுக்கிறாரு. அவர் பதவி ஏற்றதுக்கப்புறமா மோதிலால் நேருவும் அவரும் சேர்ந்து இந்த சட்டசபை தேர்தலில் ஜெயிச்சா போதும், ஈஸியாக இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை போடுறாங்க. ஆனால் இந்த திட்டத்தை வந்து காந்தியோட ஆதரவாளர்கள் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால சிஆர் தாஸுக்கும் காந்திக்கும் சின்னதாக ஒரு சண்டை வருது. இப்படி ஒரு சண்டை வந்ததுனால காந்திக்கு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லி சிஆர் தாஸ் சுய ஆட்சி கட்சி அப்படின்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. அது கூடவே சுயராஜ்யா அப்படின்ற ஒரு பத்திரிகையும் ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு சுபாஷ் சந்திர போஸை ஆசிரியராக நியமிக்கிறாரு. இதுக்கப்புறம் எங்கேருந்து சுபாஷ் சந்திர போஸுக்கும் காந்திக்கும் சண்டை ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜாலியன் வாலா பாக் படுகொலை அப்படின்ற ஒரு விஷயத்த டயராஜ் அப்படின்ற ஒருத்தர் தலைமை ஏற்று நடத்துகிறாரு. அவரை உத்தம் சிங் அப்படின்ற ஒருத்தர் சுட்டு கொன்னுறாரு.
உத்தம் சிங்கை எதிர்த்து நீங்கள் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி காந்தி லெட்டர் அனுப்புகிறாரு. ஆனால் சுபாஷ் சந்திர போஸ் இருந்துட்டு நீங்கள் பண்ணது சரிதான் அப்படின்னு சொல்லி பாராட்டி லெட்டர் அனுப்புகிறாரு. இதில் தான் காந்திக்கும் சுபாஷ் சந்திர போஸுக்கும் சண்டை ஆரம்பிக்குது.
அதுக்கப்புறம் 1928 காங்கிரஸோட மாநாடு ஒன்றை காந்தி நடத்துகிறாரு. அந்த மாநாட்டில் சுயேட்சை கட்சியை எதிர்த்து ஒரு முடிவெடுக்கிறாரு. அந்த முடிவை எதிர்த்து கேள்வி கேட்க அந்த கட்சியில் இருக்கிற பெரிய தலைவர்களே பயப்படுறாங்க. ஆனால் சுபாஷ் சந்திர போஸ் வந்துட்டு நீங்கள் எடுத்த முடிவு தப்பு அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு நேருவும் ஆதரவு கொடுக்குறாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் காந்திக்கும் சுபாஷ் சந்திர போஸுக்கும் நடுவில் வர ஆரம்பிச்சிருக்கு. இதனால் நேருவும் சுபாஷ் சந்திர போஸும் சேர்ந்து விடுதலை சிங்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து நடத்திட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் காந்தி எடுத்த நிறைய முடிவுகளை சுபாஷ் சந்திர போஸ் நேரடியாகவே எதிர்த்திருக்காரு.
இதை காரணமாக காட்டி காங்கிரஸ் விட்டு சுபாஷ் சந்திர போஸை நீக்கிட்டாங்க.
சுபாஷ் சந்திர போஸும் காங்கிரஸ் மிதவாதிகள் கைக்கு போயிடுச்சு, இனி எனக்கு அங்கே வேலை இல்லைன்னு சொல்லி வெளியே வந்துடுறாரு. இதே மாதிரி சீனிவாச ஐயர் அப்படின்ற ஒருத்தரையும் காங்கிரஸ் வெளியே அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சீனிவாச ஐயரை தலைவராக போட்டு காங்கிரஸ் ஜனநாயக கட்சி அப்படின்ற ஒரு கட்சியை சுபாஷ் சந்திர போஸ் ஆரம்பிக்கிறாரு.
இந்த சம்பவத்துக்கு அப்புறமா 1930 காங்கிரஸ் கட்சியோட தலைவர் பதவிக்கான தேர்தல் ஒன்று நடக்குது. அதில் சுபாஷ் சந்திர போஸ் நிற்கிறாரு. அவரை எதிர்த்து ராஜேந்திர பிரசாத்தையும் நேருவையும் காந்தி நிற்க சொல்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் நிற்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதனால் சீதாராமையா அப்படின்ற ஒருத்தரை நிற்க சொல்கிறாரு. அவர் நிற்கிறாரு. ஆனால் 1580 ஓட்டு வாங்கி சுபாஷ் சந்திர போஸ் ஜெயிச்சிடுறாரு. ஆனால் அதை ஏற்றுக்க முடியாத காந்தி வந்து சீதாராமையா தோற்றது எனக்கு பெரிய இழப்புன்னு சொல்லி உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவரை சமாதானப்படுத்துறதுக்கு வேறு வழி இல்லாமல் எனக்கு இந்த தலைவர் பதவி வேணான்னு சுபாஷ் சந்திர போஸ் சொல்லிடுறாரு.
அதுக்கப்புறம் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்ற ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதோட இந்தியாவோட தலைவராக சுபாஷ் சந்திர போஸ் பதவி ஏற்றுக்கிறாரு. தமிழ்நாட்டோட தலைவராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை போடுறாரு.
இந்த கட்சி ஆரம்பித்ததுக்கு அடுத்து காங்கிரஸ் ஜனநாயக கட்சியில் ஃபார்வர்டு அப்படின்ற இங்கிலீஷ் பேப்பரில் ஆசிரியராக சேர்றாரு. சேர்ந்து நிறைய கட்டுரைகள்லாம் எழுதுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போகுது. அடுத்து மத்திய மாகாணத்துக்கும் கொல்கத்தா மாநகராட்சிக்கும் ஒரு தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் சுயராஜ்யா கட்சி போட்டியிட்டு ஜெயிக்குது. அந்த கட்சியோட சார்பில் மத்திய மாகாணத்தோட மேயராக சிஆர் தாஸையும் கொல்கத்தா மாநகராட்சியோட நிர்வாக அதிகாரியாக சுபாஷ் சந்திர போஸையும் தேர்ந்தெடுக்கிறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் பதவி ஏற்றதுக்கு அப்புறமா கொல்கத்தாக்குள்ளே நிறைய மாற்றங்களை கொண்டு வராங்க. இதை பார்த்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அவசர சட்டம் ஒன்றை போட்டு சுபாஷ் சந்திர போஸை கைது பண்ணிடுறாங்க.
இது வந்து மக்களுக்கு தெரிய வருது. மக்கள் வந்து ஏன் சுபாஷ் சந்திர போஸை கைது பண்ணீங்கன்னு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை கேட்குறாங்க. பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டும் நாங்கள் சுபாஷ் சந்திர போஸை கைது பண்ணலை, வங்கத்தில் எங்களுக்கு எதிராக ஒரு இயக்கம் நடக்குது, அந்த இயக்கத்துலேருந்து சில பேரை தான் கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இப்படி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் சொன்னதை மக்களும் காந்தி உட்பட பெரிய பெரிய தலைவர்களும் நம்பலை. நம்பாமல் நீங்கள் கைது பண்ணது சுபாஷ் சந்திர போஸை தான் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் காந்தி கொல்கத்தா வந்திருக்காரு. கொல்கத்தா வந்து சுயராஜ்ய கட்சி பண்ண எல்லா மாற்றத்தையும் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு காந்தி சட்டசபை வெளியேற்றம் அப்படின்ற கொள்கையை கைவிட்டுட்டு இனிமேல் சுயராஜ்ய கட்சியோட கொள்கை தான் காங்கிரஸோட கொள்கை அப்படின்னு சொல்லி ரெண்டு கட்சிக்கும் இடையில இருந்த சண்டையை முடிச்சு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நாள் போக போக சுபாஷ் சந்திர போஸை வெளியே விட சொல்லி நிறைய போராட்டங்களை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அவரை கடலை தாண்டி மண்டேலா அப்படின்ற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் வச்சிடுறாங்க. அங்கே போனதுனால அவருக்கு கிளைமேட் மாறினனால காச நோயால் பாதிக்கப்படுறாரு. ஆனால் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கூட்டிகிட்டு போகல.
சுபாஷ் சந்திர போஸை வெளியே கொண்டு வர்றதுக்கான ஒரே வழி இந்த தடவை நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் அவரை வேட்பாளராக அறிவிக்கிறதா அப்படின்னு காங்கிரஸ் முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு சுபாஷ் சந்திர போஸும் ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு ஜெயிலில் இருந்தபடியே வேட்பாளர் அறிக்கையை வெளியிடுறாரு.
ஆனால் இந்த அறிக்கையை வெளியிடுறதுக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் மறுத்துடுறாங்க. இருந்தாலும் நிறைய ஓட்டு வித்தியாசத்தில் சுபாஷ் சந்திர போஸ் ஜெயிக்கிறாரு. அவர் அந்த தேர்தலில் ஜெயிச்சதுக்கப்புறமாவும் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க. அது என்ன நிபந்தனைனா, நாங்கள் இப்போது சுபாஷ் சந்திர போஸை வெளியே விட்டால் அவர் இந்தியாவில் இருக்கக்கூடாது, ஐரோப்பா போயிடணும், 1930 தான் இந்தியாவுக்கு வரணும், இதுக்கு ஒத்துக்கிட்டால் நாங்கள் சுபாஷ் சந்திர போஸை வெளியே விடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் சுபாஷ் சந்திர போஸ் இதுக்கு ஒத்துக்க மாட்டாரு. அவரை ஜெயிலேயே வச்சுருக்காங்க.
நாள் போக போக அவருக்கு இருந்த காச நோய் இன்னும் அதிகமாகுது. இது வந்து மக்கள்கிட்ட எப்படி பரவுதுன்னா, அவர் உயிர் பொழைக்கிறதே கஷ்டம், இறந்து போயிட்டாரு அப்படின்ற மாதிரி பரவுது. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அவரோட உடல்நிலையை பார்த்துட்டு இதுக்கு மேலே இவர் உயிர் பொழைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி எந்த நிபந்தனையுமே இல்லாமல் அவரை வெளியே விடுறாங்க. அவர் வெளியே வந்ததும் பண்ண முதல் விஷயம் என்ன, படுத்த படுக்கையாக இருந்தப்போ கூட ஜெயிக்க வச்ச மக்கள் உங்கள் எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் 1938 காங்கிரஸ் கட்சியோட தலைவராக பதவி ஏற்றுக்கிறாரு.
அவர் பதவியேற்ற கொஞ்ச நாள்லேயே இரண்டாவது உலகப் போர் வருது. அதுக்காக பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இந்திய மக்களோட ஒத்துழைப்பு வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் சுபாஷ் சந்திர போஸ் இந்திய மக்களை பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒன்று திரட்டுறாரு. இதை காரணமாக வச்சு 1940 அவரை மறுபடியும் கைது பண்ணுறாங்க.
ஆனால் உலகப்போரோட முதல் கட்டத்தில் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் தோற்று போயிடுறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பிரிட்டிஷோட எதிரி நாடுகள் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி தரணும் அப்படின்னு சுபாஷ் சந்திர போஸ் யோசிக்கிறாரு. அதுக்கு நம்ம ஜெயிலேருந்து வெளியே போகணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த காரணத்துக்காக 1940 ஜெயிலுக்குள்ளேயே உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் உயிருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா விளைவுகள் பெருசாக இருக்கும் அப்படின்னு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு ஏற்கனவே தெரியும். அதனால பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோட அதிகாரிகள் வந்து உண்ணாவிரதத்தை கைவிடுங்க அப்படின்னு சுபாஷ் சந்திர போஸ் கிட்ட கெஞ்சுறாங்க. சுபாஷ் சந்திர போஸ் என்னால் முடியாதுன்னு சொல்லிடுறாரு. உண்ணாவிரதம் ஆரம்பித்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. அவர் உடம்பு ரொம்ப சரியில்லாமல் போயிடுது. இதை பார்த்தா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வேறு வழி இல்லாமல் அவரை விடுதலை பண்ணிடுறாங்க. ஆனால் அவரை 24 மணி நேரமும் கண்காணிக்க அவர் வீட்டை சுற்றி மப்டியில் போலீஸ் போட்டுடுறாங்க. அவர் எப்படியாவது இந்தியாவை விட்டு வெளியே போகணுன்னு முடிவு பண்ணுறாரு. அதுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸும் நாங்கள் உதவி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் முஸ்லீம் மாதிரி வேஷம் போட்டு பாகிஸ்தான் போகிறாரு. அங்கேருந்து ஆப்கானிஸ்தான் போகிறாரு. ஆப்கானிஸ்தான்லேருந்து இத்தாலி போகிறதுக்காக இத்தாலி கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்குறாரு. இவர் இத்தாலி கிளம்பிட்டு இருக்கிறப்போ ஹிட்லர் ஜெர்மனிக்கு வந்துட்டு போங்கன்றாரு. இவரும் ஜெர்மனி போகிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சதை ஜெர்மன் நியூஸ் பேப்பரில் போடுறாங்க. அப்போ தான் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கே தெரியுது இவர் தப்பிச்சு போயிட்டாருன்றது.
இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டப்போ இந்திய விடுதலை பெறதுக்கான அத்தனை ஒத்துழைப்பையும் நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி ஹிட்லர் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா இந்தியாவுக்குன்னு ஒரு தேசிய கீதத்தையும் இந்தியாவுக்குன்னு ஒரு கொடியையும் இந்திய மையம் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் அசந்த் ஹிந்த் அப்படின்ற ஒரு எஃப்எம் சேனலையும் சுபாஷ் சந்திர போஸ் உருவாக்குறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போகுது. ஜெர்மனிக்கிட்ட இருந்தும் இத்தாலிக்கிட்ட இருந்தும் உதவி கிடைக்காதுன்னு முடிவு பண்ண சுபாஷ் சந்திர போஸ் ஜப்பான் போக முடிவு பண்ணுறாரு. நீர்மூழ்கி கப்பல் மூலியமாக ஜப்பான் போகிறாரு. அங்கே ஜெனரலாக இருந்த டோஜோ அப்படின்றவரை சந்தித்து உதவி கேட்குறாரு. டோஜோவும் ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் ராஜ் பிகாரி போஷல் அப்படின்ற ஒரு இராணுவ படையை உருவாக்குறாங்க. அதில் இந்தியாவுக்காக உயிரோட இளைஞர்கள் தேவை அப்படின்னு சொல்லி ஆள் சேர்க்க ஆரம்பிக்கிறாரு. ஆனால் காந்தியோட அகிம்சை வழி போராட்டத்தை விரும்பின மக்கள் இதில் அதிகமாக சேரலை. ஆனால் தமிழ்நாட்டில் இருந்து 600 பேர் முத்துராமலிங்க தேவர் அப்படின்ற ஒருத்தரால் சேர்ந்துருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போகுது. சிங்கப்பூரில் நடந்த ஒரு மாநாட்டில் அரசு பிரகடனத்தை வெளியிடுறாரு. இன்னும் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறமா அரசியல் தலைவராக பதவி ஏற்றுக்கிறாரு.
இவர் பதவி ஏற்றுக்கிட்டதை ஜப்பான், ஜெர்மனி உட்பட 9 நாடுகள் ஆதரிச்சிருக்காங்க. இவர் பதவியேற்ற கொஞ்ச நாள்லேயே பர்மாவில் இருந்த தேசிய படையை இந்தியாவை நோக்கி கூட்டிகிட்டு வர ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் பிரிட்டிஷ் படைக்கு முன்னாடி தேசிய படை ரொம்ப திணற ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தும் இந்தியாவோட எல்லைக்கோடு வரைக்கும் வந்து இந்தியா தோற்று போயிருச்சு. ஜப்பானும் சரணடைஞ்சிருச்சு.
ஆனால் இந்த சண்டைக்கு அப்புறமா பிரிட்டிஷ் படை ரொம்ப வீக் ஆகிட்டாங்க. அதனால் அவங்களே இந்தியா விட்டு வெளியே போகணும்னு முடிவு பண்ணி வெளியவும் போயிட்டாங்க.
இவரோட மரணத்தை பற்றின மர்மம் சரியாக தெரியாத காரணத்தினால நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye.